எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது power of positivity tamil. வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. எழுதினால் நடக்கும் manifestation சீக்ரெட். இதை பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கையவே மாத்தக்கூடிய சக்தி கொண்டதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்னைக்கு நீங்க காகிதத்துல எழுதுற ஒரு வரி நாளைக்கு உங்க வாழ்க்கையில நிஜமா மாறும். இது கற்பனை இல்ல, யூனிவர்ஸை இயக்கும் ரகசியம் உங்க பெண்ல இருக்கு. இது ஒரு மேஜிக்கும் இல்ல, இது ஒரு மெத்தட். இன்னைக்கு நாம பார்க்க போறது Scribing டெக்னிக். உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழி Scribing டெக்னிக். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். எப்படி எழுதுனா உங்க மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் பிரபஞ்சம் உங்களுக்காக ரியாலிட்டியா மாத்தும்னு தெரிஞ்சுக்கணுமா? யூனிவர்ஸை நம்புறவங்க, manifestation செய்யறவங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்றவங்க இந்த Scribing டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இது என்ன டெக்னிக், எப்படி வேலை செய்யுது, எப்படி செய்யறது, எந்த தவறையெல்லாம் இதுல செய்யக்கூடாது, எதனால சிலருக்கு ஃபாஸ்டா ஒர்க் ஆகுது, சிலருக்கு ஸ்லோவா இருக்கு, எப்படி கரெக்டா பண்றது, இதுல இருக்க பெனிஃபிட்ஸ் என்ன, இந்த டெக்னிக் புதுசா எப்படி உருவாச்சு, வரலாறு ஹிஸ்டரி என்ன, இத்தனை கேள்வி இதை பத்தி நம்ம மனசுல கேட்க கேட்க வந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி எல்லாம் கிளியரா சொல்ல போறேன். உங்க வாழ்க்கையை மாற்ற நிச்சயமா உதவியா இருக்கும். மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்பர் 1, Scribing டெக்னிக் என்றால் என்ன? ஸ்கிரைபிங் அல்லது ஸ்கிரிப்டிங் மெத்தட் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில வேணும்னு நினைக்கிற விஷயங்களை ஆல்ரெடி நடந்தது போல பிரசன்ட் டென்ஸ்ல எழுதுறது தான். உதாரணத்துக்கு, எனக்கு ஒரு நாள் நல்ல வேலை கிடைக்கும்னு ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதவே கூடாது. அதுக்கு பதிலா நான் நல்ல வேலையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன்னு எழுதணும். ஏன் தெரியுமா? நம்ம மனசு சப்கான்சியஸ் மைண்ட் எது நடந்துச்சு எது நடக்கலன்னு தெரியாம நீங்க எழுதுற வார்த்தைகளை நம்பிடும். அந்த நம்பிக்கைய யூனிவர்ஸ்க்கு அனுப்பும் போது அதே சுச்சுவேஷன் உங்க வாழ்க்கையில ரியலா நடக்கும். அதாவது காகிதத்துல நீங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு எனர்ஜியாவும் ஒரு வைப்ரேஷனாவும் மாறுது. அந்த வைப்ரேஷனை யூனிவர்ஸ் கேட்டுட்டு உங்களுக்கு வேண்டியதை திருப்பி தருது. Scribing டெக்னிக் ஆசைய காகிதத்துல எழுதுறது பிளஸ் அதே நேரத்துல உணர்ச்சியோடு உணர்ந்து எழுதணும். சிலர் தினமும் ஜேர்னல் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுவே ஆக்சுவலி ஒரு manifestation மெத்தட் தான். ஆனா இதுல வித்தியாசம் என்னன்னா, ஸ்கிரைபிங்ல நீங்க ஃபியூச்சர் ஆசைகளை ஆல்ரெடி கிடைச்சது போல எழுதணும். சரி, இப்போ உங்களுக்கு ஸ்கிரைபிங்னா என்னன்னு தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஆனா டவுட் வரும், எப்படி எழுதணும், எந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், எப்ப எழுதணும், அதுதான் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இந்த ஸ்கிரைபிங் டெக்னிக் புதுசா யார் கண்டுபிடிச்சது? எப்போல இருந்து மக்கள் ஃபாலோ பண்றாங்க? இந்த கேள்விகளுக்கு பதில் ஹிஸ்டரி, வரலாறு மற்றும் தோற்றம். இதை பத்தி நான் சொல்றேன். உண்மையிலேயே இந்த யோசனை ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இந்தியால யோகா, தியானம், மந்திர ஜபம் எல்லாமே வார்த்தை, சிந்தனை, உணர்ச்சி இது மூலியமா ரியாலிட்டியா உருவாக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி எஜிப்டியன்ஸ் அண்ட் கிரீக் பிலாசபர்ஸ், எகிப்தியர்கள் மற்றும் கிரேக்க தத்துவ ஞானிகள் இவங்க கூட சொன்னாங்க, உங்க வார்த்தை உங்க சிந்தனை தான் உங்க ஃபியூச்சரை உருவாக்கும்னு. இப்போ நாம சொல்ற ஸ்கிரைபிங் டெக்னிக் மாடர்ன் ஜேர்னலிங்ல இருந்து வந்தது. 20th செஞ்சுரியில மோட்டிவேஷனல் டீச்சர்ஸ் இத ஸ்கிரிப்டிங் மெத்தட்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. குறிப்பா லா ஆஃப் அட்ராக்ஷன் பாப்புலர் ஆன பிறகு journaling plus scripting world wide famous ஆயிடுச்சு. இப்போ உலகத்துல இருக்க மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் ஷேர் பண்றாங்க. நான் எழுதுனேன், அது உண்மையா நடந்துச்சுன்னு, என் வாழ்க்கையே அதுக்கப்புறம் மாறிடுச்சுன்னு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம வீடியோலையும் இதை பத்தி பேசுற அளவுக்கு இது ஒரு ட்ரஸ்டட் manifestation டூல் ஆயிடுச்சு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிரைபிங் டெக்னிக்னு சொல்றது புதுசு கிடையாது. இது பழைய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸும் மாடர்ன் ஜேர்னலிங்கும் சேர்ந்த ஒரு அழகான கலவை. அதனால நம்ம வாழ்க்கையிலையும் இந்த பவர்ஃபுல் டெக்னிக் ட்ரை பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது எப்படி வேலை செய்யுது? வார்த்தை எழுதினாலே எப்படி வாழ்க்கை சேஞ்ச் ஆகும்? டீட்டெயிலா சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்பர் 2, ஸ்கிரைபிங் அல்லது ஸ்கிரிப்டிங் எப்படி வேலை செய்யுது? இதை நீங்க புரிஞ்சுக்க ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நம்பர் 1, சப்கான்ஷியஸ் மைண்ட், அடிநிலை மனம். நம்பர் 2, யூனிவர்ஸின் law of attraction. First subconscious mind பத்தி பார்க்கலாம். நம்ம மனசுக்கு ரெண்டு லேயர்ஸ் இருக்கு. கான்ஷியஸ் மைண்ட் நாம டெய்லி யோசிக்கிறது, சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்ம உள்ளுக்குள்ள ஆழத்துல இருக்கிற தாட் அண்ட் பிலீஃப் சிஸ்டம். நீங்க எழுதுற வார்த்தைங்க உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு டைரக்டா சிக்னலா போகுது. உதாரணத்துக்கு, நீங்க ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயப்படுறவங்களா இருந்தா, நான் கான்பிடென்டா இருக்கேன்னு எழுதுனீங்கன்னா அது ஸ்லோலி நிஜமா உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும். நீங்க நினைச்சாலும் நினைக்காம போனாலும் அந்த வார்த்தை உங்க கேரக்டரை மாத்திடும். Number 2, law of attraction. யூனிவர்ஸ்ல ஒரு ரூல் இருக்கு, லைக் அட்ராக்ட்ஸ் லைக். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி எனர்ஜியை யூனிவர்ஸ் திருப்பி அனுப்பும். அதாவது நீங்க என்கிட்ட பணம் குறைவா இருக்கு, எனக்கு நிறைய பணம் கிடைக்கணும்னு எழுதுனீங்கன்னா குறைவுன்ற வார்த்தை தான் ஹைலைட்டா எடுத்து பணம் குறைவு தான் வரும். ஆனா என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நிறைய சொத்து இருக்குன்னு எழுதுனீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், ஐடியாஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு எல்லாமே யூனிவர்ஸ் உங்க லைஃப்க்கு கொண்டு வரும். அதனாலதான் ஸ்கிரைபிங் பாசிட்டிவ் வேர்ட்ஸ்ல மட்டும் எழுதணும். ஒரே எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஸ்டூடெண்ட் தினமும் எழுதியிருக்காரு, நான் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து வெற்றி பெற்றிருக்கேன்னு. அவர் எழுதும்போது விஷுவலைசேஷனும் பண்ணி பார்த்திருக்காரு. அந்த ரிசல்ட் ஷீட்டை பார்த்திருக்கும் போது ஃபர்ஸ்ட் மார்க்னு இருக்க மாதிரியும், குடும்பத்துல இருக்க எல்லாரும் வாழ்த்து சொல்ற மாதிரியும், எல்லாரும் பாராட்டுறாங்க, இந்த மாதிரி விஷுவல் பண்ணியிருக்காரு. அந்த எனர்ஜிக்கு யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணி அவருக்கு ரியலா அந்த மாதிரி ரிசல்ட் கிடைச்சது. அதாவது ஸ்கிரைபிங்ன்றது ரைட்டிங் மட்டும் இல்லை, அது ஒரு எனர்ஜி எக்ஸசைஸ். நீங்க எழுதுற வார்த்தை உங்க மனசுக்குள்ள நம்பிக்கையா மாறுது. அந்த நம்பிக்கை வைப்ரேஷனா யூனிவர்ஸ்க்கு போகுது. யூனிவர்ஸ் அதே ரியாலிட்டிய உங்களுக்கு திருப்பி தருது. நம்பர் 3, இதை எப்படி எழுதணும்? இப்போ உங்களுக்கு ஸ்கிரைபிங்னா என்னன்னோ அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா பிக்கஸ்ட் கொஸ்டின், நம்ம ஆசைகளை எப்படி எழுதணும், எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்? சரி, ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். நம்பர் 1, ஒரு தனி நோட்புக் வச்சுக்கோங்க. நார்மல் டைரி, ஜேர்னல் அல்லது ஒரு வெள்ளை நோட்புக். இதுல யூனிவர்ஸ்க்கு எழுதுற ஆசைகளை மட்டும் வச்சுக்கோங்க. டெய்லி நடக்கிற ஜேர்னல் எழுதுறது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். அந்த நோட்புக்ல ஸ்பெஷலான ஆசைகளை யூனிவர்ஸ்க்கு எழுதுறதுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஸ்டெப் 2, சிறந்த நேரம். காலையில எழுந்த உடனே ஃப்ரெஷ் மைண்ட்ல எழுதுனா வைப்ரேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கும். அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சப்கான்சியஸ் மைண்டுக்கு டைரக்டா போகும். ஸ்டெப் 3, பிரசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. உங்க ஆசைகளை ஃபியூச்சர்ல கிடைக்கணும்னு எழுதக்கூடாது. எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு நாள் நல்ல ஜாப் கிடைக்கும், இப்படி எழுதக்கூடாது. எப்படி எழுதணும்? நான் நல்ல ஜாப்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். இதுதான் யூனிவர்ஸ்க்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சிக்னல். ஸ்டெப் 4, கிராட்டிடியூடும் சேர்த்து எழுதுங்க. நன்றி சொல்லும் எனர்ஜி தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு மெயின் கீ. உதாரணத்துக்கு, எனக்கு கிடைத்த இந்த வேலைக்கு யூனிவர்ஸ்க்கு நன்றி, நான் இதை சந்தோஷமாக அனுபவிக்கிறேன். ஒரு ஒரு சின்ன நல்ல விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. ஸ்டெப் 5, பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டும் பயன்படுத்துங்க. யூனிவர்ஸ்க்கு நெகட்டிவ் வேர்ட்ஸ் புரியாது. நீங்க எனக்கு கஷ்டம் வேண்டாம்னு எழுதுனீங்கன்னா யூனிவர்ஸ் கஷ்டம் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணும், கஷ்டம் தான் வரும். அதனால என் வாழ்க்கை சுலபமா சந்தோஷமா இருக்குன்னு பாசிட்டிவா எழுதணும். ஸ்டெப் 6, எமோஷன்ஸ் சேர்த்து எழுதுங்க. ரைட்டிங் மட்டும் போதாது, உணர்ச்சியுடன் எழுதணும். நீங்க எழுதும் போது அந்த ட்ரீம் ஆல்ரெடி நடந்தது போல இமேஜின் பண்ணுங்க. அந்த ஹாப்பினஸ் அதை உணர்ந்து எழுதுனீங்கன்னா யூனிவர்ஸ்க்கு சரியான வைப்ரேஷன் போகும். ஸ்டெப் 7, ரெப்பிடேஷன் ரொம்ப முக்கியம். ஒரு நாள் மட்டும் எழுதுனா போதாது, டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி தான் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும், யூனிவர்ஸை அலைன் பண்ணும். ஸோ எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். இதுதான் எப்படி எழுதணுன்றதுக்கான கம்ப்ளீட் மெத்தட். ஆனா இன்னும் ஒரு டவுட் வரும், எல்லாம் சரி, எல்லாத்தையும் ஃபாலோ பண்றோம், ஆனா எதெல்லாம் எழுதணும்?
அதை பத்தி பார்க்கலாமா? நம்பர் 4, எதை எழுதலாம்னு பார்க்கலாம். நீங்க யூனிவர்ஸ்க்கு உங்களுடைய எந்த ஆசை வேணாலும் எழுதலாம். ஆனா சில முக்கியமான ஏரியாஸ் உங்க வாழ்க்கையில அதிகமா இம்பாக்ட் பண்ணும். அதெல்லாம் என்னென்னு ஒன்னு ஒன்னா சொல்றேன். நம்பர் 1, ஹெல்த், உடல் மற்றும் மன ஆரோக்கியம். உதாரணத்துக்கு, என் உடல் முழு ஆரோக்கியமாக இருக்கிறது. என் உடல், மனம், ஆன்மா மூன்றும் சமநிலையுடன் இருக்கின்றன. நான் நல்ல தூக்கத்தை பெறுகிறேன். அது என் உடலை புதுப்பிக்கிறது. இதை எழுதுறப்போ அந்த ஹெல்த் ஆல்ரெடி கிடைச்சது போல ஃபீல் பண்ணணும். நம்பர் 2, வெல்த், பணம். உதாரணத்துக்கு, நான் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் நிதி வளத்தை உருவாக்குகிறது. என் வாழ்க்கையில் பணம் எளிதாகவும் தொடர்ச்சியாகவும் வருகிறது. பணம் என் வாழ்க்கையில் நிறைந்துள்ளது. நெகட்டிவ் வார்த்தை எழுதவே கூடாது. பாசிட்டிவா பணம் பத்தி எழுதுனா யூனிவர்ஸ் மணி வெல்த் அட்ராக்ட் பண்ணும். Step 3, relationship and love, அன்பு மற்றும் உறவுகள். நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். அதனால் மற்றவர்களும் என்னை நேசிக்கிறார்கள். நான் என் வாழ்க்கையில் அன்பையும் இணைப்பையும் பெற்றிருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. என் உறவுகள் எல்லாம் நம்பிக்கையுடனும் அன்புடனும் நிறைந்து இருக்கிறது. யூனிவர்ஸ் உங்களுக்கு வேண்டிய ரைட் பீப்புளை அட்ராக்ட் பண்ணும். Number 4, career and goals, வேலை மற்றும் இலக்குகள். என் திறமைகள் முழுமையாக மதிக்கப்படுகின்றன மற்றும் நான் உயர்ந்த பதவியில் இருக்கிறேன். நான் தினமும் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். அது என் தொழிலில் வளர்ச்சியை கொடுத்திருக்கிறது. என் கனவு வேலை எனக்கு சந்தோஷமும் திருப்தியும் தருகிறது. இப்படி எழுதலாம். அடுத்து என்ன கேட்கலாம்? Number 5, happiness and personal growth. உதாரணத்துக்கு, நான் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கிறேன். நான் தினமும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் என் வாழ்க்கையை வாழ்கிறேன். நான் என் வாழ்க்கையை முழுமையாக நேசிக்கிறேன். அது மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது. ஸ்கிரைபிங்ல நீங்க health, wealth, relationship, career, happiness, வாழ்க்கையில எந்த பார்ட் உங்களுக்கு வேணும்னாலும் கேட்டு எழுதலாம். அதுக்கு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பார்க்க வரவங்களுக்கு பயன்படுற மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்க வரவங்களுக்கு உங்க கமெண்ட் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், பயனுள்ள தகவல் ஏதோ ஒண்ணு இந்த வீடியோல இருக்கு அப்படின்னு. சரி, ஓகே. நெக்ஸ்ட், எழுதுறப்போ நாம எந்த தவறுகளை தவிர்க்கணும்? நம்பர் 5, எழுதும் போது தவிர்க்க வேண்டிய தவறுகள். நீங்க யூனிவர்ஸ்க்கு எழுதுறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனா அதே நேரம் சில தவறுகள் பண்ணினா அது ரிவர்ஸா ஒர்க் பண்ணும். அதனால Scribing Technique ஃபாலோ பண்ணும்போது தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான தவறுகளை சொல்றேன். Mistake 1, negative words use பண்றது. யூனிவர்ஸ்க்கு நோ, don't, not போன்ற வார்த்தைகளை புரியாது.
உதாரணத்துக்கு, எனக்கு இனிமேல் கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா யூனிவர்ஸ் இதை கஷ்டம்னு மட்டும் எடுத்துக்கும். இது தப்பு. அதுக்கு பதிலா என் வாழ்க்கை எளிதாகவும் சுலபமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு பாசிட்டிவா எழுதணும். மிஸ்டேக் 2, ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதுறது. வருங்காலத்துல வேணும்னு எழுதவே கூடாது. நான் ஒரு நாள் வெற்றியாளனாக இருப்பேன் இப்படி எழுதுனா உங்க ஆசைகள் நிறைவேற ரொம்ப நாட்கள் ஆகும். நான் இப்போ வெற்றியாளனாக இருக்கிறேன். ஃபியூச்சர் டென்ஸ்ல நீங்க எழுதுறீங்கன்னா அது எப்பவுமே ஒரு நாள் ஃபியூச்சர் டென்ஸ்லயே இருக்கும். பிரசன்ட் டென்ஸ்ல தான் யூனிவர்ஸ்க்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சிக்னல் கொடுக்கும். மிஸ்டேக் 3, டவுட்டோட எழுதுறது. எழுதுறனே இதை யூனிவர்ஸ் கேக்குமா, இது நிஜமா நடக்குமா அப்படின்னு சந்தேகப்படாம எழுதணும். டவுட்னா ஃப்ரீக்வன்சியை வீக் ஆக்கிடும். நம்பிக்கை தான் கீ. மிஸ்டேக் 4, எமோஷன்ஸ் இல்லாம எழுதுறது. ஸ்கிரைபிங்ன்றது ரைட்டிங் மட்டும் இல்ல, ஃபீலிங் எக்ஸசைஸ். உங்க ஆசை ஆல்ரெடி நடந்தது போல இமேஜின் பண்ணி எழுதணும். எமோஷன் இல்லாம ட்ரையா எழுதுனீங்கன்னா அதுக்கு வைப்ரேஷன் குறையும். மிஸ்டேக் 5, இன்கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் எழுதுறீங்க, 3 நாள் எழுத மாட்டீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகிடும். டெய்லி பிராக்டிஸ் தான் ஸ்ட்ராங் எனர்ஜியை உருவாக்கும். இவை தான் தவிர்க்க வேண்டிய முக்கியமான தவறுகள். நீங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்க ஆசைகள் மிக விரைவா யூனிவர்ஸ்ல இருந்து நிஜமாக வரும். நான் இப்போ சொன்னபடி ஃபாலோ பண்ணி உங்க ஆசை என்ன அப்படின்றத பாசிட்டிவ் வார்த்தையில உங்க ஆசையை கமெண்ட் பண்ணுங்க. யூனிவர்ஸ் உங்க வார்த்தைகளை அட்ராக்ட் பண்ணும். நம்பர் 6, நிஜ வாழ்க்கை உதாரணம், ஒரு சிறிய கதை. யூனிவர்ஸ் எப்படியெல்லாம் கேட்டு ஆசைகளை ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னு ஒரு ரியல் ஸ்டோரி சொல்றேன். ஒரு சாதாரண பெண்ணோட வாழ்க்கை கதை இது. அவளுக்கு எப்போதுமே ஒரு பெரிய கனவு இருந்துச்சு, சொந்தமா ஒரு பொட்டிக் ஆரம்பிக்கணும்னு. அதை பத்தின எந்த ஒரு நாலேஜுமே அவளுக்கு அப்போ இல்லை. ஆனா அவ நிலைமைய பாருங்க, வேலை இல்ல, பிசினஸ் ஆரம்பிக்க கையில காசு எதுவுமே இல்ல. எல்லாரும் இது உன்னால முடியாதுன்னு டிஸ்கரேஜ் பண்ணாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மேல நம்பிக்கை இருந்துச்சு. அவ தினமும் நோட் புக் எடுத்து ஸ்கிரைபிங் டெக்னிக் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா. அவ எழுதின சென்டென்ஸ் என்னன்னா, நான் இப்போ என்னுடைய பொட்டிக்கை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னோட ஷாப்க்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, நம்பிக்கையோட என்னோட கலெக்ஷன்ஸை வாங்கிக்கிறாங்க, இதுல எனக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. ஒவ்வொரு நாள் காலையில எழுந்த உடனே அவங்க அதை எழுதியிருக்காங்க. இரவுல தூங்குறதுக்கு முன்னாடியும் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதும் போது அந்த பொட்டிக்குள்ள நிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸை பாக்குற மாதிரி, கேஷ் வாங்கி டிரால போடுற மாதிரி, ட்ரெஸ் விரும்பி எல்லாரும் வாங்குற மாதிரி, இதெல்லாமே இமேஜின் பண்ணி உணர்ந்து எழுதியிருக்காங்க. அடுத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? 2 மாசத்துக்கு பிறகு அவங்க ரோட்ல ஒரு போர்டு பார்த்து டெய்லரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டும் கிடைச்சிருக்காங்க. நல்ல நாலேஜ் கத்துக்கிட்டாங்க. அந்த ஃப்ரெண்டு தான் அவளோட டிசைன்ஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராம்ல போட சொல்லி என்கரேஜ் பண்ணிருக்காங்க. கிராஜுவலி ஆர்டர்ஸும் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க பேங்க்ல லோன் அப்ளை பண்ணாங்க. அதுவும் எளிமையா அப்ரூவ் ஆயிடுச்சு. 6 மாசத்துல அவங்களோட கனவான பொட்டிக் நிஜமா ஆரம்பிச்சு சக்சஸா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த டெக்னிக் அவங்க யூஸ் பண்றதுக்கு முன்னாடி பொட்டிக்கு எப்படி ரன் பண்ணணும், ஒரு ட்ரெஸ் எப்படி டிசைன் பண்ணணும், எந்த ஒரு நாலேஜுமே அவங்களுக்கு கிடையாது. ஆனா அவங்க தினமும் இதை எழுத எழுத 2 மாசத்துல யூனிவர்ஸ் அதை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பையும் வழிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி அதை பத்தின நாலேஜ் நிறைய வளர்த்துக்கிட்டு அவங்களோட ட்ரீம் பொட்டிக்கை இப்போ அவங்க சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெண் தினமும் யூனிவர்ஸ்க்கு thanks சொல்றாங்க. நான் எழுதின அந்த சென்டென்ஸ் தான் என்னோட வாழ்க்கையை மாத்திடுச்சுன்னு அவங்க பாக்குற எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. இது ஒரு உண்மையான எக்ஸாம்பிள். யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை வச்சு ஸ்கிரைபிங் டெக்னிக்கை தொடர்ச்சியா பிராக்டிஸ் பண்ணுனா இம்பாசிபிள் போல தோன்றது கூட பாசிபிளா மாறிடும். இந்த உண்மை கதை உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கண்டிப்பா கொடுத்துருக்கும். Number 7, let the universe work, trusting the process. நாம் விரும்பும் விஷயங்களை யூனிவர்ஸ்க்கு ஒப்படைக்கும் சக்தி. நீங்க ஆசையை எழுதுனீங்கன்னா அடுத்த நாளே அது எப்போ வரும், எப்படி வரும், யாரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் தான் மேனிஃபெஸ்டேஷனை ஸ்லோ பண்ணும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு விதையை நீங்க மண்ணில் போட்டு புதைச்சிருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க தினமும் அந்த மண்ணை தோண்டி பாத்தீங்கன்னா அது வளருமா? தினமும் பார்த்தா விதை வளர்றது ஸ்லோவாகும், இல்லைன்னா விதை முளைக்காம கூட போயிடும். அதே மாதிரி ஆசையை எழுதுனதும் அது யூனிவர்ஸ்க்கு நம்பிக்கையோட விடணும். கண்டிப்பா நடக்கும்னு நம்பிக்கையும் வைக்கணும். என்ன பண்ணணும்? நம்பர் 1, எழுதின பிறகு அந்த சென்டென்ஸை ஃபீல் பண்ணுங்க உணர்வு பூர்வமா. அப்புறம் அது ஆல்ரெடி உங்களுக்கு வந்தாச்சுன்னு சந்தோஷமா எமோஷன்ஸை ஆட் பண்ணுங்க. அடுத்த நாள் அதே சென்டென்ஸ் எழுதும் போது கூட டவுட் இல்லாம எழுதணும். நம்பிக்கையோட கிடைச்சிடுச்சுன்னு நம்பணும். நீங்க டவுட் பண்ணாலே அது டிலே ஆகும். நம்பிக்கையோட யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டீங்கன்னா அது வேகமா வளரும். ஸ்கிரைபிங் பண்ணினதும் அந்த ஆசையை யூனிவர்ஸ்க்கு ஒப்படைச்சிடுங்க. நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியதே இல்லை, அது யூனிவர்ஸோட வேலை. இந்த ஸ்கிரைபிங் டெக்னிக்கை வாழ்க்கையில பயன்படுத்திய பிறகு என்ன சேஞ்சஸ்லாம் கிடைக்கும், அதாவது பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாம். Number 8, benefits of scribing and positive changes. Scribing மூலம் வாழ்க்கையில் வரும் நேர்மறை மாற்றங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தினமும் ஸ்கிரைபிங் டெக்னிக்கை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இப்போ அந்த நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1, மன அமைதி. நீங்க எழுதிக்கிட்டே இருக்கும்போது உங்க மனசு சுத்தமாகும், நெகட்டிவ் தாட்ஸ் குறையும், உங்க மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி எல்லாமே குறையும். நம்பர் 2, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். உங்க ஆசை ஆல்ரெடி நடந்த மாதிரி எழுதும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்க வாழ்க்கையையே மாத்திடும். நம்பர் 3, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். நீங்க எழுதினது யூனிவர்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறத உணரும் போது உங்களுக்கு நான் டிசர்வ் பண்றேன் அப்படின்றத உணர்வீங்க. நான் இதற்கு தகுதியானவன்னு ஸ்ட்ராங்கா பிலீஃப் வரும். அது உங்க தினசரி வாழ்க்கையிலையும் போல்டா கான்பிடென்டா நடக்கிறதுக்கு உதவும்.
Number 4, clarity of goals. நம்ம வாழ்க்கையில சில சமயம் நமக்கு என்ன வேணும்னு கூட தெரியாது. ஆனா தினமும் எழுதும் போது உங்க ஆசைகள் கிறிஸ்டல் கிளியரா தெரியும். அந்த கிளாரிட்டி உங்க டிசிஷன்ஸ்ல கூட ரிஃப்ளெக்ட் ஆகும். Number 5, real life manifestations. சின்ன விஷயங்கள் ஆரம்பமாக தொடங்கும். உங்களுக்கு தேவைன்னு நீங்க எதிர்பார்த்த ஒரு கால் வரும், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அல்லது ஒரு பெரிய கனவு ஸ்லோவா நிஜமாகும். அந்த நேரம் நீங்க உணர்வீங்க, இது நான் எழுதுனது, யூனிவர்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னு. அதனால ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிரைபிங் டெக்னிக்கை நம்பிக்கையோட பிராக்டிஸ் பண்ணுங்க. முதல்ல மனசுல அமைதி வரும், அடுத்து பாசிட்டிவ் எனர்ஜி வரும், அதன் பிறகு நிஜ வாழ்க்கை மாற்றங்கள் நடக்கும். யூனிவர்ஸ்க்கு நீங்க சிக்னல் அனுப்புவீங்க, யூனிவர்ஸ் அதை ரியாலிட்டியா திரும்ப அனுப்பும். நம்பிக்கை பிளஸ் கன்சிஸ்டன்சி ரெண்டும் இருந்தா உங்க வாழ்க்கை ஃபுல்லா பாசிட்டிவா மாறிடும். இன்று முதல் நீங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க நாளைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கும். யூனிவர்ஸ்க்கு ஒரு லா இருக்கு. நீங்க கேக்குறது மட்டும் இல்ல, நீங்க நம்புறது தான் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட, உண்மையோட, சுத்தமான மனசோட எழுதுங்க. ஒரு நாள் நீங்க உங்க வாழ்க்கை பாதையை திரும்பி பார்ப்பீங்க. நான் நோட்புக்ல எழுதின அந்த லைன்ஸ் தான் இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில நிஜமா நடந்துகிட்டு இருக்குன்னு உணர்வீங்க. இப்பவே ஒரு நோட் அல்லது டைரி வாங்கி எழுத ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையோட எழுத்தாளர் நீங்க தான். பென் உங்க கையில தான் இருக்கு. உங்க ஸ்டோரியை எப்படி எழுதுறீங்களோ யூனிவர்ஸ் அதை ரியாலிட்டியா மாத்தும். So believe in yourself, believe in the universe. யூனிவர்ஸை நம்புறீங்களா? Believe in the universe. நான் பிரபஞ்சத்தை நம்புகிறேன்னு உங்க கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை உங்க கனவுகளோட நிறையட்டும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணிடுங்க. யாருக்காவது பயன்படும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பவர்ஃபுல் டெக்னிக் தெரிஞ்சுப்பாங்க. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது power of positivity tamil. இந்த சேனல்ல உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற self discipline, motivation, personal development, கதைகள் இதெல்லாம் வரும். அடுத்த ஒரு பயனுள்ள காணொலியில உங்களை பாக்குறேன். Power of positivity tamil வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.